எப்பொழுதுமே இந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா டாக்டர் ஷாலினி பேசுனாங்கன்னாலே அது ஒரு சர்ச்சைக்குரியதாக மாறுது. யூடியூப் சேனல் நடத்துகிறவங்கெல்லாம் வந்து ஷாலினியை வந்து அதிகமாக நம்புகிறாங்க, மருத்துவர் ஷாலினியை. அவங்க இன்றைக்கி ஏதாவது ஒரு சர்ச்சைக்கு தீனி போடுவாங்க. ஏன்னா அவங்க உண்மை பேசுகிறாங்க, அவங்க ஒன்றும் இட்டுக்கட்டி பேசுறது கிடையாது. அவங்க மனசில் இருக்கிறத அப்படியே சொல்லிடுவாங்க. அவங்க யாரும் பிறர் கோவிச்சுக்கிடுவாங்களோ, யாரும் தவறாக கருதுவாங்களோ என்று கருதுவதற்கு அவங்க இடமில்லாமல் அவர்கள் நம்புகிற விஷயங்களை, உண்மைகளை உடைத்து விடுவாங்க. அப்படிப்பட்ட மருத்துவர் ஷாலினி அவர்கள் இப்பொழுது பேசுவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரிஜினலி நான் உயிர் நதி பற்றி பேசுகிறதா இருந்தது. ஆனால் உயிர் நதியை நல்லா டார் டாராக கிழிச்சு எல்லாரும் பேசி முடிச்சிட்டாங்கன்றதுனால இப்போ நான் பொதுவாக சில விஷயங்களை பற்றி பேச விரும்புகிறேன். இப்போ என்னோடய பேராசிரியர் வந்து வந்திருந்தார் டாக்டர் திருநாவுக்கரசு. அவர் சில விஷயங்கள் சொன்னார், நீங்கள் கவனிச்சிருந்திருப்பீங்க. சில பேர் மட்டும்தான் நாங்கள் தமிழில் புத்தகங்கள் எழுதுகிறோம். நான் எழுதுகிறேன், அப்புறம் சிவபாலன் எழுதியிருக்காரு, திருநெல்வேலியில் டாக்டர் ராமானுஜம் எழுதுகிறாரு. ஏன் நாங்கள் மட்டும் இந்த புக்கெல்லாம் எழுதுகிறோம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, ஆச்சரியப்படாமல் கூட இருப்பீங்க. எங்கள் எல்லாருக்குமே பெரியாரிய சிந்தனை இருக்குது. எங்கள் மூணு பேரையும் இணைக்கிற ஒரு புள்ளி எதுனா அது இந்த பெரியாரிய சிந்தனை, இந்த சோஷியல் ஜஸ்டிஸு, இந்த compassion for the common people இருக்குல்ல, இது எங்கள் மூணு பேருக்குமே இருக்கிற ஒரு அம்சமாக நான் பார்க்குறேன். இப்போது சார் இமயம் சார் சொல்லும்பொழுது டாக்டர்ஸ் எல்லாம் வந்து கவனிக்கிறதே இல்லை, கண்டுக்கிறதே இல்லை, சட்டை பண்ணிக்கிறதே இல்லை, நம்பிக்கையை வார்த்தை சொல்கிறது இல்லைன்னு சொன்னார். அதுக்கு ஒரு டிஃபென்ஸ் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குன்றதுனால நான் சொல்லிக்கிறேன். முன்னெல்லாம் நாங்கள் கூட இப்படி தான் சொல்லிகிட்டு இருந்தோம், ஒன்றும் ஆகாது, கவலைப்படாத, நாங்கள் பார்த்துக்குறோம், இதை சரி பண்ணிடலாம், don't worry அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஏதோ லைட்டாக சொதப்பிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படிலாம் சொன்னீங்களே, இப்படிலாம் சொன்னீங்களே, ஒன்றாவாதுன்னு சொன்னீங்களே, இப்படி இப்படி இங்கே க கதவை உடைக்கிறது எல்லா கண்ணு. இப்போ ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் தான் பண்ணி வச்சுருக்காங்க, எதை எப்போ உடைப்பாங்கன்னே தெரியாது. ஒரு நாள் நான் பேஷண்ட் பார்த்துட்டுருக்கேன். ஒரு பேஷண்ட்னா எத்தனை மணி நேரம் ஆகும்னு எங்களுக்கு தெரியாது, அந்த கதையை பொறுத்து. பெரிய கதையாக இருந்தால் போதும் நிறுத்திக்கோங்க, பாதியில் நிறுத்திக்கோங்க, அடுத்த பேஷண்ட் வெயிட் பண்ணுறாங்க, நாங்கள் சொல்ல முடியாது. அந்த மொத்த கதையை நாங்கள் கேட்கணும். அவர் சொன்ன மாதிரி நாங்கள் கேட்போம். யாரோ ஒரு பேஷண்ட் பொறுமை இல்லாமல் ஒரு பெரிய செங்கல் எடுத்துகிட்டு வந்து கண்ணாடி உடச்சிட்டு போயிட்டார். யார் உடைச்சான்னு ஓடி போயெல்லாம் பார்க்க முடியுமா? அந்த பேஷண்ட்டை நாங்கள் கவனிக்கணும்ல. எந்த பேஷண்ட்டை நாங்கள் வைத்த கண் வாங்காமல் பார்க்குறது எங்களோட வேலையாக இருக்கிறதுனால sometimes these things happen. And நாங்கள் பேஷண்ட்டாக இருக்கும்பொழுது கூட, இப்போ டாக்டர்ஸ்னால் நாங்கள் பேஷண்ட்டே ஆக மாட்டோம்னு அர்த்தம் இல்லை, பல தடவை நாங்களும் பேஷண்ட்டாக போகிறோம். எங்கள் கன்சல்டேஷனில் நாங்கள் என்ன தான் டாக்டராக இருந்தாலும் அங்கே போய் நாங்களும் அஞ்சு மணி நேரம் வெயிட் பண்ணுறோம், ஆறு மணி நேரம் வெயிட் பண்ணுறோம், விடிய விடிய வெயிட் பண்ணுறோம். இது பார்ட் ஆஃப் the டீலுன்றதுனால நம்ம கோச்சிக்காமல் நம்ம அவுட்கம் நல்லா இருக்கா, நல்லபடியாக நமக்கு வைத்தியம் பண்ணி சிகிச்சை பண்ணி அனுப்புகிறாங்களான்னு தான் பார்க்கணுமே தவிர எத்தனை மணி நேரம் வெயிட் பண்ணாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா அப்போ பெரும்பாலான சமயத்தில் ஒரு பிஸி டாக்டருக்கு வெயிட்டிங் டைம் இருக்க தான் செய்யுன்றது யதார்த்தமான உண்மை. அதை நம்ம இந்த இடத்துல சொல்ல வேண்டியது இருக்குது. அப்பார்ட் ஃப்ரம் that, இப்போது என்னோடய junior very proficient psychiatrist doctor Sivabalan எழுதின இந்த நாலு புக்ஸும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக் பற்றி பேசியிருக்காரு. இப்போ டிப்ரெஷன், மனசோர்வுனா ஒரு நூறு பேர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருபது பேருக்கு மனசோர்வு இருக்கும்.
அதை பற்றி டாக்டர் திருநாவுக்கரசு ஏற்கனவே சொல்லிட்டதுனால நான் எலாபரேட் பண்ணலை. ஃபேஸ்புக் அடிக்ஷன் எத்தனை பேருக்கு இருக்குன்னா கிட்டத்தட்ட எல்லாருக்குமே இருக்கும். யங் சில்ட்ரன் கூட ரொம்ப அடிக்டடாக இருக்காங்க சோஷியல் மீடியாவுக்கு. எனக்கு ஃபோன் கொடுக்கலன்னா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, இப்போ சாப்பிட மாட்டேன், இப்போ ஜன்னல்லேருந்து குதிச்சிருவேன், அதை பண்ணிவிடுவேன், இதை பண்ணிவிடுவேன் அப்படின்னு ரொம்ப கலாட்டா பண்ணுறது யங்ஸ்டர்ஸ் பண்ணுறது நம்ம பார்க்குறோம். அப்புறம் food is definitely a big topic. இப்போ என்ன மாதிரி ஃபுட்டு சாப்பிடணும், இந்த ஃபுட் ஃபேட்ஸ் எல்லாம் ரொம்ப பாப்புலராக இருக்கிறது நம்ம பார்க்குறோம். எல்லோரும் ஒரு டயட் ஃபாலோ பண்ணுறது, எல்லோரும் ஒரு ஐடியல் வெயிட் மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி அவேர்னஸ் இப்போ அதிகமாக இருக்குது. ஸோ எல்லாமே கரண்ட் டாபிக்ஸ், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக்ஸை டாக்டர் சிவபாலன் நேற்று எழுதியிருக்காரு. I must appreciate him for that. இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, நான் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குமுதத்தில் அந்தரங்கம் இனிமையானதுன்னு ஒரு தொடர் எழுதினேன். அது எழுதும்போது எல்லா சைக்காட்ரிஸ்ட்டும் எனக்கு சொன்னாங்க, உனக்கு என்னம்மா தெரியும் அதை பற்றி, நீ போய் இதை பற்றி எழுதுற அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் மட்டும் சொன்னாங்க, இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, நீ அதெல்லாம் செய்து பார்த்து தான் எழுதணும்னு அவசியம் இல்லை, தியரிட்டிக்கலாக கூட எழுதலாம் அப்படிலாம் சொன்னவங்க இருக்காங்க. அப்போ ஒரே ஒரு ரொம்ப சீனியர் சைக்காட்ரிஸ்ட் எனக்கு என்ன என்னோடய நம்பரை கண்டுபிடிச்சி, அந்த காலத்தில் செல்ஃபோன் கிடையாது, லேண்ட்லைன் தான். டாக்டர் மாத்ருபூதம் என்னோடய நம்பரை கண்டுபிடிச்சி ஃபோன் எடுத்து நான் பேசுகிறேன், நான் டாக்டர் மாத்ருபூதம் பேசுகிறேம்மா அப்படின்னா நான் நம்பவே இல்லை. இவர் எதுக்கு நமக்கு ஃபோன் பண்ணுறாருன்னு நினச்சிட்டு, இருக்காது போல இருக்கே நிஜமா அப்படின்னு நினச்சி, ஆ சொல்லுங்கள் சார் அப்படின்னு. நீ ரொம்ப நல்லா எழுதுகிறம்மா, I wanted appreciate you, ஒரு ஜூனியர் வந்து இப்படி எழுதுறத நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன், நீ நல்லா எழுது அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் விதி வசத்தால் டாக்டர் மாத்ருபூதம்னா என்னோடய பிஹெச்டி கைடாக இருந்தார் அது லேட்டர் ஆன். பட் அந்த அந்த ஒரு அந்த ஒரு ஜூனியரை நர்ச்சர் பண்ணுற ஒரு கேர் இருக்குல்ல, நம்ம ஜூனியர் என்ன பெருசாக எழுதி கிழிச்சிட்டாங்க, இவங்களுக்கு என்ன தெரிஞ்சிடும், புதுசாக வந்து என்ன ஒன்று எழுதுறாங்கன்னு இல்லாமல் இந்த ஃபீல்டில் நம்ம செய்யாமல் விட்ட ஒரு பணியை இன்னொருத்தவங்க சேர்ந்து செய்கிறாங்க, நியூ எனர்ஜி வந்து ஜாயின் ஆகுது, இந்த ஜோதியில் இன்னொருத்தர் வந்து ஐக்கியமாயிட்டாங்க, இன்னும் நிறைய நேரம் நம்ம ட்ராவல் பண்ணுவோம்னு அந்த பரந்த மனப்பான்மை நீங்கள் பார்த்துருப்பீங்க. டாக்டர் மாத்ருபூதம்க்கு இருந்தது, இப்போ டாக்டர் திருநாவுக்கரசுக்கும் இருந்தது. அதே tradition I want to follow and appreciate and congratulate Doctor Sivabalan. Wonderful, keep up the good work. We look forward to more books from you. Thank you.